வணக்கம். தமிழன் செய்திகள். கோவையில் ஓணம் பண்டிகை கொண்டாட்டத்தின் போது தனியார் கல்லூரி மாணவர்களை கத்தியால் குத்திய முன்னாள் மாணவன் கைது செய்யப்பட்டார். கோவை சூலூர் பகுதியை சார்ந்த ரோஹித் என்பவர் அங்கு உள்ள தனியார் கல்லூரி ஒன்றில் படித்து வந்த பொழுது பல்வேறு குற்ற செயல்களில் ஈடுபட்டதனால் டிஸ்மிஸ் செய்யப்பட்டுள்ளார். இந்த நிலையில் கல்லூரி வளாகத்தில் மாணவர்கள் ஓணம் பண்டிகையை கொண்டாடி உள்ளனர். அப்போது அங்கு உள்ள மாணவர்களுடன் சண்டையிட்ட ரோஹித் 3 மாணவர்களை கத்தியால் குத்தி காயப்படுத்தியுள்ளார். இது தொடர்பாக சூலூர் காவல் நிலையத்தில் அளித்த புகாரின் அடிப்படையில் கொலை முயற்சி பிரிவின் கீழ் போலீசார் வழக்கு பதிவு செய்து கைது செய்துள்ளனர். நாமக்கல் கண்டெய்னர் லாரி விவகாரத்தில் ஒரு குற்றவாளியை கோவைக்கு அழைத்து வந்தனர். கேரள மாநிலம் திருச்சூரில் 3 ATMகளில் 65 லட்சம் ரூபாய் பணத்தை கொள்ளையடித்துவிட்டு கண்டெய்னர் லாரி ஒன்றில் தப்பி சென்ற 7 பேரை நாமக்கல் மாவட்டத்தில் தமிழக போலீசார் மடக்கி பிடித்தனர். அப்போது லாரியில் இருந்தவர்கள் துப்பாக்கியை கொண்டு போலீசாரை சுட முயன்றதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் அதற்கு பதிலடி கொடுக்கும் விதமாக போலீசார் நடத்திய துப்பாக்கிச் சூட்டில் ஒருவர் உயிரிழந்தார். அசார் அலி என்பவருக்கு காலில் பலத்த காயம் ஏற்பட்ட நிலையில் அவரை ரோடு அரசு மருத்துவமனைக்கு, ஈரோடு அரசு மருத்துவமனைக்கும் சிகிச்சைக்காக அனுமதித்தனர். மற்றவர்களிடம் விசாரணை நடைபெற்று வருகிறது. கன்னியாகுமரியில் தமிழக கேபிள் டிவி ஆபரேட்டர் சங்கம் சார்பில் ஏழைகளுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கினர். கன்னியாகுமரியில் தமிழக கேபிள் டிவி ஆபரேட்டர்கள் பொதுநல சங்கம் பப்ளிக் பவுண்டேஷன் சார்பாக முன்னாள் மாநில தலைவரும் கன்னியாகுமரி மாவட்ட தலைவருமான ஆர். விஷ்ணு ராம் அவர்களின் 3ஆம் ஆண்டு நினைவு தினம் இன்று அனுசரிக்கப்பட்டது. இதைத் தொடர்ந்து ஏழை எளிய மக்களுக்கு வேட்டி சேலையும் உடையாவர் விளை பகுதியில் அமைந்துள்ள CSI குழந்தைகள் காப்பகத்திற்கும் மதிய உணவும் வழங்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து பேயன்குழி அரசு உயர்நிலைப் பள்ளியில் இன்வெர்டர் வழங்கப்பட்டது. இந்த நினைவு தின நிகழ்ச்சியில் ராதாகிருஷ்ணன், உதயம் ராமகிருஷ்ணன், மஸ்லின், ராஜசேகர், இசக்கிமுத்து, கிருஷ்ணச்சந்திரன், வித்யாசாகர், ஜனல்குமார், கார்த்திகேயன், சசிகுமார், சுப்பிரமணியன், லட்சுமணன், வெங்கடேசன், ரத்னராஜ் பலர் கலந்து கொண்டனர். ராசிபுரத்தில் தமிழக வெற்றி கழகத்தின் முதல் மாநாட்டிற்கு துண்டறிக்கை வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. ராசிபுரத்தில் தமிழக வெற்றிக் கழகத்தின் முதல் மாநாட்டிற்கு துண்டறிக்கை வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் கட்சியின் பொதுச் செயலாளர் புஸ்லி ஆனந்த் எம்ஜிஆரின் உருவப்படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி நிகழ்ச்சியை துவக்கினார். இதன் அடிப்படையில் ஒவ்வொரு மாவட்டத்திலும் உள்ள நகர் மற்றும் கிராம பகுதிகளில் எம்ஜிஆர் உருவப்படத்திற்கு மலர் தூவி மாலை அணிவித்து மரியாதை செலுத்தி துண்டறிக்கை வழங்கும் பணியை துவங்குவதற்கு அறிவுறுத்தியுள்ளார்.
வெப்படையில் நடத்திய என்கவுண்டரில் வடமாநில கொள்ளையன் உயிரிழந்தனர். நாமக்கல் மாவட்டம் வெப்படை அருகே பாச்சாம்பாளையத்தில் போலீசாரை தூக்கிவிட்டு தப்பி ஓட முயன்றபோது போலீசார் நடத்திய துப்பாக்கிச் சூட்டில் கொள்ளையன் ஜமாலுதீன் உயிரிழந்தார். மற்றொரு கொள்ளையன் அசார் அலி காயமடைந்த அவனை மேல் சிகிச்சைக்காக கோவை அரசு மருத்துவமனைக்கு கொண்டு சென்றனர். இந்த நிலையில் என்கவுண்டரில் காயமடைந்த தவமணி, SI Ranjithkumar ஆகிய இருவரும் மாவட்ட அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருவது குறிப்பிடத்தக்கது. நாமக்கல் மாவட்டத்தில் ஐஸ்கிரீம் தயாரிக்கும் இயந்திரத்தில் மின்கசிவு ஏற்பட்டு வீடு மற்றும் ரொக்கப்பணம் தீக்கரையாகின. நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் அருகே வீட்டு வசதி வாரிய குடியிருப்பில் வடமாநில தொழிலாளர்கள் குடும்பத்துடன் ஐஸ்கிரீம் தயாரிக்கும் தொழிலில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்நிலையில் ஐஸ்கிரீம் தயாரிக்கும் இயந்திரத்தில் மின்கசிவு ஏற்பட்டு வீடு தீப்பிடித்தது. தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த தீயணைப்புத் துறையினர் ஒரு மணி நேரம் போராடி தீயை அணைத்தனர். ராசிபுரத்தில் கல்லூரி மற்றும் பள்ளிகளில் கஞ்சா விற்பனை செய்த கல்லூரி மாணவர்கள் உட்பட 7 பேர் அதிரடியாக கைது செய்யப்பட்டனர். நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் சுற்று வட்டார பகுதிகளில் செயல்படும் தனியார் கல்லூரி, அரசு கல்லூரி மற்றும் பள்ளிகளில் சட்டவிரோதமாக கஞ்சா விற்பனை செய்யப்படுவதாக மாவட்ட கண்காணிப்பாளர் சுரேஷ் கண்ணன் அவர்களுக்கு வந்த ரகசிய தகவலின் அடிப்படையில் மதுவிலக்கு அமலாக்கப் பிரிவு உதவி ஆய்வாளர் பாலமுருகன் தலைமையில் சிறப்பு தனிப்படை அமைக்கப்பட்டு தீவிர சோதனை நடத்தப்பட்டது. இந்நிலையில் கஞ்சாவை பதுக்கி வைத்திருந்த கல்லூரி மாணவர்கள், கஞ்சா விற்பனை செய்த 2 கல்லூரி மாணவர்கள் உட்பட 7 பேரை நேற்று அதிரடியாக கைது செய்து சிறையில் அடைத்தனர். ராசிபுரத்தில் கால் தவறி 80 அடி ஆழ கிணற்றில் விழுந்த மூதாட்டி ஒரு மணி நேரம் போராடி தீயணைப்புத் துறையினர் பத்திரமாக மீட்டனர். நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் அடுத்துள்ள வெள்ளகல்பட்டி தோப்புக்காடு பகுதியை சேர்ந்தவர் சண்முக சுந்தரம். இவரது மனைவி கலைச்செல்வி. இந்நிலையில் கலைச்செல்வி வீட்டின் அருகில் உள்ள கிணற்றில் மோட்டார் போடுவதற்கு சென்றபோது கால் தவறி கிணற்றில் விழுந்துள்ளார். இந்நிலையில் வெளியே சென்று 9 மணி அளவில் வீடு திரும்பிய அவரது கணவர் சண்முக சுந்தரம் தனது மனைவி வீட்டில் இல்லாததைக் கண்டு பதற்றமடைந்தார். அவரது தனது வீட்டின் அருகே உள்ள கிணற்று பகுதிக்கு பக்கமாக செல்லும் போது கிணற்றில் ஏதோ சத்தம் வருவதைக் கண்டு எட்டி பார்த்துள்ளார். அப்போது தனது மனைவி கிணற்றில் இருப்பதைக் கண்டு அதிர்ச்சியடைந்து உடனே ராசிபுரம் தீயணைப்பு துறையினருக்கு தகவல் கொடுத்தார். சம்பவ இடத்திற்கு வந்த தீயணைப்பு துறையினர் அரை மணி நேர போராட்டத்திற்கு பிறகு அவரை உயிருடன் மீட்டனர். நெல்லை சரகத்திற்கு உட்பட்ட காவல்துறை உயர் அதிகாரிகளுடன் தமிழக காவல்துறை இயக்குநர் சங்கர் ஜிவால் ஆலோசனை நடத்தினார். நெல்லை சரகத்திற்கு உட்பட்ட நெல்லை, கன்னியாகுமரி, தென்காசி, தூத்துக்குடி ஆகிய மாவட்ட காவல்துறை உயர் அதிகாரிகளுடன் தமிழக காவல்துறை இயக்குநர் சங்கர் ஜிவால் சட்டம் மற்றும் ஒழுங்கு குறித்து ஆலோசனை நடத்தினார். கன்னியாகுமரியில் ரயில் பயணிகள் மற்றும் பொதுமக்கள் தமிழன் தொலைக்காட்சிக்கு பேட்டியளித்தனர். கன்னியாகுமரி திருவனந்தபுரம் இடையிலான இரட்டை ரயில் பாதை பணி வேகமடைந்துள்ளது. இந்த இரட்டை ரயில் பாதை பணிகளுக்கு பட்ஜெட்டில் ரூபாய் 365 கோடி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது.
மேலும் இரட்டை ரயில் பாதை அமைவதால் மக்கள் மிகவும் இலகுவாக கன்னியாகுமரியில் இருந்து திருவனந்தபுரம் மற்றும் இதர பகுதிகளுக்கு சென்று வரலாம். அத்துடன் உலக புகழ்பெற்ற கன்னியாகுமரி கடற்கரை பகுதிக்கு தினமும் ஏராளமான உள்ளூர் மற்றும் வெளியூர் மக்கள் வந்து செல்கின்றனர். இதனால் மக்கள் அதிகம் பயனடைந்தவர்கள் என ரயில் பயணிகள் மற்றும் பொதுமக்கள் தமிழன் தொலைக்காட்சிக்கு பேட்டியளித்தனர். தூத்துக்குடியில் இந்திய சைகை மொழி தின விழிப்புணர்வு பேரணியை மாவட்ட ஆட்சியர் க. இளம்பகவத் கொடியசைத்து துவக்கி வைத்தார். தூத்துக்குடியில் மாற்றுத்திறனாளிகள் நலத்துறை சார்பில் சர்வதேச காது கேளாதோர் தினம் மற்றும் இந்திய சைகை மொழி தினத்தை முன்னிட்டு செவித்திறன் குறைபாடுள்ள மாணவ மாணவிகள் பங்கேற்கும் விழிப்புணர்வு பேரணி நகரின் முக்கிய வீதிகள் வழியாக சென்று மாநகராட்சி அலுவலகத்தில் நிறைவு பெற்றது. பேரணியில் மாணவ மாணவிகள் சைகை மொழியின் அவசியம் குறித்து பொதுமக்களிடம் விளக்கும் வகையில் துண்டு பிரசுரங்களை வழங்கினர். தூத்துக்குடி மறைமாவட்டம் தாளாமுத்து நகர் பங்கின் பாதுகாவலை தூய மாடு ஜெபமாலை மாதா ஆலயம் 45ஆம் ஆண்டு திருவிழா கொடியேற்றத்துடன் தொடங்கியது. தாளாமுத்து நகர் மடுஜெபமாலை மாதா ஆலயம் 45ஆம் ஆண்டு கொடியேற்றத்துடன் தொடங்கியது. இதில் அருட்பணி பிரதீப் மறைமாவட்ட பொருளாளர் அவர்கள் கொடியேற்றி திருவழிக்கு தலைமறைவாகி வைத்தார். மேலும் அருட்பணி ஆண்டனி ஜெகதீசன் மறைமாவட்ட தலைமை செயலர் அவர்கள் மறையுரை வழங்கினார். திருவிழாவிற்கான ஏற்பாடுகளை பங்கு தந்தையர்கள் அருட்பணி நெல்சன்ராஜ், அருட்பணி பாலன் மற்றும் திரு இருதய அருள் சகோதரிகள் ஊர் நிர்வாகிகள் செய்திருந்தனர். ஜோலார்பேட்டை ஒன்றியம் தாமலேரி முத்தூர் அரசு மேல்நிலைப் பள்ளியில் விலையில்லா மிதிவண்டி வழங்கும் விழா நடைபெற்றது. திருப்பத்தூர் மாவட்டம் ஜோலார்பேட்டை ஒன்றியம் தாமலேரி முத்தூர் அரசினர் மேல்நிலைப் பள்ளியில் தமிழக அரசின் விலையில்லா மிதிவண்டி வழங்கும் விழா பள்ளி தலைமை ஆசிரியர் ரகுபதி தலைமையில் நடைபெற்றது. இதில் சிறப்படைப்பாளராக ஜோலார்பேட்டை சட்டமன்ற உறுப்பினர் க. தேவராஜ் MLA அவர்கள் கலந்து கொண்டு மாணவ மாணவிகளுக்கு அரசின் விலையில்லா மிதிவண்டிகளை வழங்கி சிறப்புரை நிகழ்த்தினார். இந்நிகழ்வில் சத்யா, சதீஷ்குமார், கவிதா, தண்டபாணி, சதீஷ்குமார் ஆகியோர் கலந்து கொண்டு 11ஆம் வகுப்பு மாணவ மாணவிகளுக்கு 112 மிதிவண்டிகளை வழங்கி சிறப்பித்தனர். சிவகங்கையில் கூட்டுறவுத்துறை அமைச்சர் KR Periyakaruppan செய்தியாளர்களை சந்தித்தார். சிவகங்கை மன்னர் துரைசிங்கம் அரசு கலைக்கல்லூரியில் மாவட்ட அளவிலான முதலமைச்சர் கோப்பைக்கான விளையாட்டுப் போட்டியில் முதல் 3 இடங்களை பிடித்து வெற்றி பெற்றவர்களுக்கு பதக்கங்கள் மற்றும் சான்றிதழை கூட்டுறவுத்துறை அமைச்சர் KR Periyakaruppan வழங்கினார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அவர், சிவகங்கை மாவட்ட அளவில் நடைபெற்ற பல்வேறு போட்டிகளில் 15,000 பேர் பங்கேற்றனர். அவற்றில் முதல் 3 இடங்களை பிடித்து வெற்றி பெற்றவர்களுக்கு பதக்கங்களும் சான்றிதழும் வழங்கப்பட்டதாக தெரிவித்தார். அரியக்குடி திருவேங்கடமுடையான் ஆலயத்தில் அதிகாலை முதல் ஏராளமான பக்தர்கள் நீண்ட வரிசையில் காத்திருந்து சுவாமி தரிசனம் செய்தனர். சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி அருகே உள்ள அரியக்குடி கிராமத்தில் அமைந்துள்ளது திருவேங்கடமுடையான் ஆலயம். இந்த ஆலயத்தில் புரட்டாசி இரண்டாவது சனிக்கிழமையான இன்று அதிகாலை முதல் ஏராளமான பக்தர்கள் நீண்ட வரிசையில் காத்திருந்து சுவாமி தரிசனம் செய்தனர். முன்னதாக திருவேங்கடமுடையானுக்கு அபிஷேக ஆராதனைகளும் நடைபெற்றது. இதில் பக்தர்களுக்கு துளசியும் துளசி தீர்த்தமும் பிரசாதமாக வழங்கப்பட்டது.
அரியலூரில் எலக்ட்ரீஷியன் வெட்டி கொலை செய்யப்பட்டார். அரியலூர் மாவட்டம் ஸ்ரீ புரந்தான் கல்லடி தெருவை சேர்ந்தவர் ரவி. இவர் எலக்ட்ரீஷியன் வேலை பார்த்து வருகிறார். இந்நிலையில் புதுப்பாளையம் கிராமத்தில் உள்ள டாஸ்மாக் கடை அருகே நடந்து சென்ற இவரை மர்ம நபர்கள் வழிமறித்து அரிவாளால் தலை மற்றும் கழுத்து வயிற்றிலும் வெட்டியதில் ரவிக்குமார் சம்பவ இடத்திலேயே பரிதாபமாக உயிரிழந்தார். தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த போலீசார் வழக்கு பதிவு செய்து ரவியின் உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். திருவண்ணாமலை மாவட்ட சமூக நல அலுவலக தமிழ்நாடு திறன் மேம்பாட்டுக் கழகம் இணைந்து இலவச தையல் கலை பயிற்சி சான்றிதழ் வழங்கும் விழா நடைபெற்றது. திருவண்ணாமலையில் பெண் குழந்தைகளை காப்போம், பெண் குழந்தைகளுக்கு கற்பிப்போம் என்ற திட்டத்தில் 25 பெண்களுக்கு 45 நாட்களுக்கான இலவச தையல் பயிற்சி அளிக்கப்பட்டது. இந்நிலையில் பயிற்சி சான்றிதழ்களை தமிழ்நாடு திறன் மேம்பாட்டுக் கழகத்தின் திருவண்ணாமலை மாவட்ட உதவி இயக்குநர் தியாகராஜன் அவர்களும் மாவட்ட சமூக நலத்துறை அலுவலர் நே சரண்யா அவர்களும் வழங்கினர். இதில் அறக்கட்டளை தலைவர் ரஹ்மதுல்லா தலைமை தாங்கினார். தாளாளர் ஆசியா பர்வீன் வரவேற்றார். மாவட்ட துணை பயிற்சி அலுவலர் சாம்ராஜ் உடனிருந்தனர். சேலம் மாவட்டம் புதுக்காலனி அருந்ததியர் தெருவை சேர்ந்த 15 குடும்பங்களுக்கு இலவச வீட்டுமனை பட்டா வழங்கப்பட்டது. சேலம் மாவட்டம் புதுக்காலனி அருந்ததியர் தெருவை சேர்ந்த 15 குடும்பங்களுக்கு ஆதிதிராவிட நலத்துறை மூலம் விலைக்கு வாங்கி அருந்ததியர் மக்களுக்கு இலவச வீட்டுமனை பட்டா வழங்கப்பட்டது. அதனையடுத்து அங்கு வீடு கட்டி வசித்து வந்தனர். இந்த மக்கள் சுமார் 20 ஆண்டுகளாக பயன்படுத்தி வந்த பாதையில் ஒரு சிலர் முள்வேலி அமைத்து பாதையை ஆக்கிரமித்துள்ளனர். அந்த ஆக்கிரமிப்பை அகற்றி பாதையை மீட்டு தர வேண்டும் என்றும் வலியுறுத்தியிருந்தனர். இதனால் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. கோவையில் கல்லூரி மாணவர்கள் தங்கியிருக்கும் அறைகளில் போலீசார் திடீர் சோதனை நடத்தினர். கோவை மாநகரில் போதைப் பொருள் புழக்கத்தை கட்டுப்படுத்த போலீசார் பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றனர். அதன் தொடர்ச்சியாக கல்லூரி மாணவர்கள் அறைகளில் போதைப் பொருட்கள், ஆயுதங்கள் பாதுகாக்கப்பட்டுள்ளதா என்ற கோணத்தில் இந்த திடீர் சோதனை நடத்தப்பட்டு வருகிறது. இந்நிலையில் கடந்த மாதம் சென்னை காட்டாங்குளத்தூரில் உள்ள பிரபல தனியார் கல்லூரி அருகே இதே போன்று நடத்தப்பட்ட சோதனையில் மாணவர்கள் கஞ்சா உள்ளிட்ட போதைப் பொருட்கள் வைத்திருந்ததாக 30க்கும் மேற்பட்டோர் கைது செய்யப்பட்டு ஜாமீனில் விடுவிக்கப்பட்டனர். கடலூர் அரசு பெரியார் கலைக்கல்லூரியில் வினையாள இணைய பெயர்கள் நூல் வெளியீட்டு விழா நடைபெற்றது. கடலூர் மாவட்டம் தேவானம்பட்டினம் பகுதியில் உள்ள பெரியார் கலைக்கல்லூரியில் மாற்றுத்திறனாளிகள் நல அழகு சார்பில் வினையாளனையும் பெயர்கள் நூல் வெளியீட்டு விழா நடைபெற்றது. தொடர்ந்து கல்வி நல உதவிகளும் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்வில் சிறப்படைப்பாளராக கலைமாமணி ஏர்வாடி ராதாகிருஷ்ணன் கலந்து கொண்டு நூலினை வெளியிட்டார். இந்த நிகழ்வில் பாபு, ராஜேந்திரன் உள்ளிட்டோர் பலர் கலந்து கொண்டனர். கடலூர் மாவட்டத்தில் ஊராட்சி மன்ற செயலாளர் மீது நடவடிக்கை எடுக்க கோரி மனு அளிக்க வந்தவர்களுக்கும் போலீசாருக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டதால் பரபரப்பு நிலவியது. கடலூர் மாவட்டம் உத்தம சோழமங்கலம் ஊராட்சியில் பொதுமக்களின் பயன்பாட்டில் உள்ள குளத்தில் மண் எடுப்பது, நியாய விலைக் கடைகளை இடிப்பது, பொது இடத்தை ஆக்கிரமித்து மதில் சுவர் கட்டுவது, அரசு கட்டிடங்களில் உள்ளவற்றை அனுமதியின்றி இடித்து தனது சொந்த பயன்பாட்டிற்கு பயன்படுத்தும் ஊராட்சி செயலாளர் ராமன் மீது துறை ரீதியான நடவடிக்கை எடுக்க கோரி ஆட்சியர் அலுவலகத்திற்கு மனு அளிக்க வந்தனர். இந்த சம்பவத்தின் காரணமாக ஆட்சியர் அலுவலகத்தில் சற்று நேரம் பரபரப்பு ஏற்பட்டது. ராமநாதபுரம் மாவட்டத்தில் தேசிய அளவிலான துடுப்பு படகு போட்டி நடைபெற்றது. ராமநாதபுரம் மாவட்டம் உச்சிப்புளி அருகே பிரபல வலசை கடற்கரையில் தேசிய அளவிலான துடுப்பு படகு போட்டியை ராமநாதபுரம் மாவட்ட ஆட்சித்தலைவர் சிம்ரன்ஜித் சிங் கோலன் கொடியசைத்து துவக்கி வைத்தார். இப்போட்டியில் 9 மாநிலங்களில் இருந்து 120 வீரர்கள் கலந்து கொண்டுள்ளனர். மேலும் ஆண்கள் மற்றும் பெண்களுக்கு தனித்தனியே அலைசறுக்கு இந்த போட்டியில் 12 kilometre, 200 metre, 4 kilometre technical race போன்ற போட்டிகள் நடைபெற்று வருகிறது. ஜெயங்கொண்டம் கோவாப்டெக்ஸ் விற்பனை நிலையத்தில் தீபாவளி 2024 சிறப்பு தள்ளுபடி முதல் விற்பனையினை மாவட்ட ஆட்சித்தலைவர் ரத்தினசாமி குத்துவிளக்கேற்றி தொடங்கி வைத்தார். அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம் கோவாப்டெக்ஸ் விற்பனை நிலையத்தில் தீபாவளி 2024 சிறப்பு தள்ளுபடி முதல் விற்பனையை மாவட்ட ஆட்சித்தலைவர் குத்துவிளக்கேற்றி தொடங்கி வைத்து புதிய ரக பட்டுப்புடவைகளை பார்வையிட்டார். மேலும் முதல் விற்பனையினை வாடிக்கையாளர்களுக்கு வழங்கி துவக்கி வைத்தார். ஒசூர் ஒன்றிய குழு தலைவர் பட்டியலின சமூக பெண் என்பதால் அதிமுக துணைத் தலைவர் திமுகவினருடன் இணைந்து தீர்மானங்கள் நிறைவேற்ற விடாமல் தடுப்பதாக குற்றச்சாட்டு தெரிவித்தார். ஒசூர் ஒன்றிய குழு தலைவர் பட்டியலின சமூக பெண் என்பதால் அதிமுக துணைத் தலைவர் திமுகவினர்களுடன் இணைந்து தீர்மானங்கள் நிறைவேற்ற விடாமல் தடுப்பதாக குற்றச்சாட்டு தெரிவித்தார். இந்த நிலையில் கூட்டத்தில் அதிமுக திமுக கவுன்சிலர்கள் மாறி மாறி வாக்குவாதத்தில் ஈடுபட்ட நிலையில் பத்திரிகையாளர்களை சந்தித்த ஒன்றிய தலைவர் திருமதி சசி தான் பட்டியலின சமூகம் என்பதால் பெண் என்பதால் நாராயணசுவாமி அதிகாரம் செலுத்தி வருகிறார். நாராயணசாமி, PTO Balaji, Hosur DMK MLA Prakash ஆகிய 3 பேரும் ஒரே சமூகத்தினர் என்பதால் தீர்மானங்களை நிறைவேற்ற விடாமல் தடுக்கின்றனர் என வேதனை தெரிவித்தனர். சாமல்பட்டி ஊராட்சியில் இஸ்லாமிய நகர் பகுதி மக்களை அடிப்படை வசதி இல்லாமல் தவிக்கும் அவல நிலை ஏற்பட்டுள்ளது. கிருஷ்ணகிரி மாவட்டம் மத்தூர் அடுத்த சாமல்பட்டி ஊராட்சியில் இஸ்லாமிய நகர் பகுதியில் சுமார் 50 ஆண்டுகளுக்கு மேலாக 75க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருகின்ற நிலையில் கடந்த 4 ஆண்டுகளாக அப்பகுதியில் அடிப்படையில் வசதிகள் இல்லாமல் ஆபத்து அவசர காலங்களில் ஆம்புலன்ஸ் வாகனங்கள் செல்லவோ முடியாத நிலை உள்ளது. எனவே மக்களை ஒன்று திரட்டி கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடத்துவோம் என்றும் மனிதநேய மக்கள் கட்சி சார்பில் மாவட்ட செயலாளர் அறிக்கை விடுத்திருக்கிறார். நாகர்கோவில் ஆட்சியரிடம் மீனவர்களை காப்பாற்ற கோரிக்கை மனு அளித்தனர். குமரி மாவட்டத்தை சேர்ந்த 4 மீனவர்கள், பாண்டிச்சேரியை சேர்ந்த 2 மீனவர்கள், மேற்கு வங்கத்தை சேர்ந்த 3 மீனவர்கள் உட்பட 12 மீனவர்கள் ஒரு விசைப்படகில் கடந்த 11ஆம் தேதி கேரள மாநிலம் கொச்சி மீன்பிடி துறைமுகத்தில் ஆழ்கடலில் மீன்பிடிக்க சென்றனர்.
இந்நிலையில் படகு இயந்திரம் பழுதாகி 10 நாட்களாக 12 மீனவர்களும் கடலில் தத்தளித்து வந்தனர். இந்நிலையில் 12 மீனவர்களையும் மீட்டு மூழ்கிய நிலையில் காணப்பட்ட விசைப்படகுகளையும் கட்டி இழுத்து வருகின்றனர். மேலும் வரும் 1ஆம் தேதி கொச்சி துறைமுகம் வந்து சேர்வார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதுகுறித்து குளச்சலை சேர்ந்த தெற்காசிய மீனவ கூட்டமைப்பு நிர்வாகிகள் நாகர்கோவிலில் மாவட்ட ஆட்சியரிடம் இது தொடர்பாக கோரிக்கை மனு அளித்தனர். குமரி தோவாளை சானலில் விவசாயிகளை சொந்த செலவில் தூர்வாரி கொண்டு சென்ற தண்ணீரை அதிகாரிகள் வழிமறித்து அனுப்பினர். தோவாளை பிரதான கால்வாயில் நிலப்பாறை தலைமதகு பகுதி வரை தூர்வாரி தண்ணீர் கொண்டு செல்ல முடிவு செய்தனர். இந்நிலையில் தோவாளை பிரதான கால்வாயில் சுமார் 10 கிலோமீட்டர் தூரத்திற்கு தங்களது சொந்த செலவில் விவசாயிகள் தூர்வாரிய பின்னர் பொதுப்பணித்துறையினர் அந்த தண்ணீரை தடுத்து வழிமறித்து அதை ராதாபுரம் பகுதிக்கு திருப்பிவிட்டனர். இதனால் பாதிக்கப்பட்ட விவசாயிகள் உள்ளிருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவிலில் சர்வதேச காது கேளாதோர் தினம் மற்றும் இந்திய சைகை மொழி தின பேரணி இன்று நடைபெற்றது. கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவிலில் உள்ள ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் காது கேளாதோர் தின பேரணி தொடங்கியது. இதனை மாவட்ட ஆட்சியர் அழகுமீனா கொடி அசைத்து துவக்கி வைத்தார். இதில் காது கேளாதோர், வாய் பேச முடியாதோர் என ஏராளமானோர் கலந்து கொண்டு கைகளில் பதாகைகளை ஏந்தி காது கேளாதோர் சைகை மொழி எளிதாக கற்கலாம் என்ற வாசகங்கள் அடங்கிய பதாகைகளுடன் பேரணியில் ஈடுபட்டனர். தென்காசி மாவட்டத்தில் விளைநிலங்களுக்குள் யானைகள் புகுவதை தடுக்கும் விதமாக ட்ரோன்கள் மூலம் வனத்துறையினர் கண்காணிப்பு பணிகளை மேற்கொண்டுள்ளனர். கடையநல்லூர் வனச்சரகத்திற்கு உட்பட்ட வடகரை மற்றும் சுற்றுவட்டார பகுதியில் விவசாய நிலங்களில் கடந்த 2 ஆண்டுகளாக காட்டு யானைகள் அடிக்கடி புகுந்து பயிர்களையும் தண்ணீர் குழாய் வேலிகளையும் சேதப்படுத்தி வருகின்றன. இந்நிலையில் யானைகள் விளைநிலங்களுக்குள் புகுவதை தடுக்கும் விதமாக மாவட்ட வன அலுவலர் முருகன் தலைமையில் ட்ரோன்கள் மூலமாக கண்காணிப்பு பணிகளை வனத்துறையினர் மேற்கொண்டனர். கோவையில் ஈஷா யோகா மையம் மீது அவதூறு கருத்துக்களை பரப்புபவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் புகார் அளிக்கப்பட்டது. கோவையில் செயல்பட்டு வரும் ஈஷா யோகா மையம் மீது அவதூறு கருத்துக்களை பரப்புபவர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி ஈஷா யோகா மைய தன்னார்வ அமைப்பை சேர்ந்த தினேஷ் என்பவர் கோவை மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் புகார் மனு அளிக்க வந்திருந்தார். மேலும் அவர் எந்த ஒரு அடிப்படை ஆதாரம் இல்லாமல் சமூக வலைதளங்களில் அவர்கள் கருத்துக்களை பதிவிடுவதாகவும் உண்மைக்கு புறம்பான செய்திகளை பரப்புவதாகவும் குற்றம் சாட்டினார். திருவண்ணாமலை கிரிவலப்பாதையில் பெண்கள் பாதுகாப்பு மற்றும் சுற்றுச்சூழல் பாதுகாப்பு ஆகியவற்றை வலியுறுத்தி யோகா ஆசிரியை 5 டன் எடை கொண்ட மினி பேருந்தை தனது இரு விரல்களை ஆயுதமாக கொண்டு 250 மீட்டர் இழுத்து சென்று விழிப்புணர்வை ஏற்படுத்தினார். திருவண்ணாமலை அடுத்த வெங்கிக்கால் கிராமத்தில் உள்ள குபேரநகர் பகுதியில் வசித்து வருபவர் யோகா ஆசிரியை கல்பனா.
இந்த நிலையில் இன்று திருவண்ணாமலை கிரிவல பாதையில் ராஜராஜேஸ்வரி திருக்கோவில் அருகே யோகா ஆசிரியை கல்பனா பெண்கள் முன்னேற்றத்திற்காகவும் சுற்றுச்சூழல் பாதுகாக்க வலியுறுத்தியும் 5 டன் எடை கொண்ட மினி பேருந்தை தனது இரு விரல்களால் கயிறு கட்டி சுமார் 250 மீட்டர் இழுத்து விழிப்புணர்வு ஏற்படுத்தினார். இந்நிகழ்ச்சியில் முருகன், சுரேஷ் உள்ளிட்ட ஜடசாமியார் ஆசிரமம் நிறுவனர் உள்ளிட்ட நிர்வாகிகள் பலரும் கலந்து கொண்டனர். கொளப்பாக்கம் பூத் நம்பர் 67 கிளையளவில் உறுப்பினர் சேர்க்கை முகாம் மாநில பார்வையாளர் சுதாகர் ரெட்டி தலைமையில் நடைபெற்றது. செங்கல்பட்டு தெற்கு மாவட்டம் குளம்பாக்கம் பூத் நம்பர் 67 கிளைத் தலைவர் சம்பத் மற்றும் மதுராந்தகம் வடக்கு ஒன்றிய தலைவர் சசிகுமார், சக்தி கேந்திரா பொறுப்பாளர் MK Ezhumalai அவர்களின் ஏற்பாட்டில் கொட்டும் மழையும் பொருட்படுத்தாமல் நடைபெற்ற கிளையளவில் உறுப்பினர் சேர்க்கை முகாமை மாநில பார்வையாளர் சுதாகர் ரெட்டி அவர்கள் துவக்கி வைத்து புதிய உறுப்பினர்களுக்கு உறுப்பினர் அட்டை வழங்கினார். இதில் பெரும்பாலான பொதுமக்கள் ஆர்வமுடன் கலந்து கொண்டனர். பெரம்பலூர் மாவட்டத்தில் விளையாட்டுப் போட்டிகளில் வென்ற வீரர் வீராங்கனைகளுக்கு மாவட்ட ஆட்சித்தலைவர் கிரேஸ் பச்சாவ் ரொக்க பரிசுகளை வழங்கி பாராட்டினார். பெரம்பலூர் மாவட்ட இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டு ஆணையத்தின் சார்பில் நடத்தப்பட்ட முதலமைச்சர் கோப்பைக்கான மாவட்ட அளவிலான விளையாட்டுப் போட்டிகளில் வென்ற வீரர் வீராங்கனைகளுக்கு மாவட்ட ஆட்சித்தலைவர் கிரேஸ் பச்சாவ் ரூபாய் 50.82 லட்சம் மதிப்பிலான ரொக்க பரிசுகளை தனியார் பல்கலைக்கழக கூட்டரங்கில் நடைபெற்ற விழாவில் பரிசுத் தொகை மற்றும் பதக்கங்களை வழங்கி பாராட்டினார். இந்நிகழ்ச்சியில் வடிவேல் பிரபு, கோகுல புவனேஸ்வரி, வைத்தியநாதன், மீனா, அண்ணாதுரை, ஆதவன் மற்றும் அரசு அலுவலர்கள் பலர் கலந்து கொண்டனர். திருச்சியில் ஒருங்கிணைந்த பள்ளி கல்வி கட்டிட பொறியாளர்கள் சங்க பொதுக்கூட்டத்தில் அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி பங்கேற்றார். திருச்சியில் ஒருங்கிணைந்த பள்ளி கல்வி கட்டிட பொறியாளர்கள் சங்க பொதுக்கூட்டத்தில் அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி பங்கேற்றார். அதைத் தொடர்ந்து பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி செய்தியாளர்களிடம் பேசிய போது, பேராசிரியர் அன்பழகன் பள்ளி மேம்பாட்டு திட்டத்தின் கீழ் 7500 கோடி நிதி ஒதுக்கப்பட்டு 18,000 வகுப்பறைகள், சுற்றுப்புற சுவர்கள், கழிவறைகள், ஆய்வறைகள் கட்டப்பட்டு வரும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது என தெரிவித்தார். காரைக்குடியில் விழிப்புணர்வு நடைபயண பேரணியில் பள்ளி மாணவ மாணவிகள், காவல்துறையினர், மருத்துவர்கள், தன்னார்வலர்கள் பங்கேற்றனர். சிவகங்கை மாவட்டம் காரைக்குடியில் உள்ள அப்போலோ மருத்துவமனை சார்பில் உலக இருதய தினத்தை முன்னிட்டு விழிப்புணர்வு நடைபயண பேரணி நடைபெற்றது. இந்த பேரணியை காரைக்குடி ASP Aniket Ashok துவக்கி வைத்தார். காரைக்குடி அண்ணா சிலை அருகே துவங்கிய பேரணி நகரின் முக்கிய வழிகளாக வந்து கண்ணதாசன் மணிமண்டபத்தில் முடிவடைந்தது. இந்த நடைபயண பேரணியில் பள்ளி, கல்லூரி மாணவ மாணவியர், காவல்துறையினர், மருத்துவர்கள், தன்னார்வலர்கள் பலர் பங்கேற்றனர். புரட்டாசி இரண்டாவது சனிக்கிழமையை முன்னிட்டு வரன் இடர்தீர்த்த பெருமாள் கோவிலில் சிறப்பு வழிபாடு நடைபெற்றது. நாகர்கோவில் வடிவீஸ்வரத்தில் உள்ள இடர்தீர்த்த பெருமாள் கோவிலில் அதிகாலை நடை திறக்கப்பட்டு 5 மணிக்கு நெல் மாலையா பூஜையும், 9 மணி உற்சவ மூர்த்திக்கு அபிஷேகமும் தீபாராதனையும், மதியம் 12 மணிக்கு அலங்கார தீபாராதனையும் நடைபெற்றது. மேலும் குமரி மாவட்டத்தில் உள்ள புகழ்பெற்ற பெருமாள் கோவில்களான திருவட்டார் ஆதிகேசவ பெருமாள், திருப்பதி சாரம், திருவாழ் மார்பன், பறக்கை மதுசூதன பெருமாள், சுசீந்திரம் துவாரகை கிருஷ்ணன் ஆசிரமம், திருவேங்கட விண்ணக்க பெருமான் உள்ளிட்ட கோவில்களிலும் சிறப்பு வழிபாடு மற்றும் சிறப்பு அபிஷேகங்கள், தீபாராதனை நடைபெற்றது. செங்கல்பட்டு மாவட்டம் ஓணமலை பகுதியைச் சேர்ந்த விவசாயி கிராம நிர்வாக அலுவலர் காந்திமதி மற்றும் உதவியாளர் பூர்ணா மீதும் சரமாரியாக புகார் தெரிவித்தார். செங்கல்பட்டு மாவட்ட ஆட்சியர் அலுவலக கூட்டரங்கில் வேளாண் துறை சார்பாக மாவட்ட ஆட்சியர் அருண்ராஜ் தலைமையில் நடைபெற்ற விவசாயிகள் நலன் காக்கும் கூட்டத்தில் மாவட்ட ஆட்சியர் அவர்களின் முன்னிலையில் தனது மனக்குமுறலை எடுத்துரைத்தார். அது மட்டுமல்லாமல் தனக்கு வயது 62 ஆகும் நிலையில் வயதாகும் தன் மீது காவல் நிலையத்தில் தவறான புகார் மனு அளித்துள்ள கிராம நிர்வாக அலுவலர் காந்திமதி, உதவியாளர் பூர்ணிமாவும் தவறான தகவலை அளித்துள்ளனர் எனவும், இதனால் மனவேதனை அடைந்ததாகவும், எனவே தீக்குளித்து இறந்து விடுவேன் என கூறினார். உடனே மாவட்ட ஆட்சியர் அருண்ராஜ் கோட்டாட்சியர் அவர்களிடம் நடவடிக்கை எடுக்க உத்தரவிட்டதன் அடிப்படையில் விவசாயிகள் மாவட்ட ஆட்சியருக்கு நன்றி தெரிவித்தனர். புதுக்கோட்டை நீதிமன்ற அலுவலகம் எதிரே உள்ள சங்க அலுவலகத்தில் தமிழ்நாடு அரசு அலுவலக உதவியாளர்கள் மற்றும் அடிப்படை பணியாளர்கள் சங்கத்தின் கூட்டம் இன்று நடைபெற்றது. புதுக்கோட்டை நீதிமன்ற அலுவலகம் எதிரே உள்ள சங்க அலுவலகத்தில் தமிழ்நாடு அரசு அலுவலக உதவியாளர்கள் மற்றும் அடிப்படை பணியாளர்கள் சங்கத்தின் கூட்டம் இன்று நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்த வேண்டும், 21 மாத நிலுவைத் தொகையினை உடனடியாக வழங்க வேண்டும், நிறுத்தி வைக்கப்பட்ட சரண் விடுப்பினை வழங்க வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை தீர்மானமாக நிறைவேற்றினர். புதுக்கோட்டை கால்நடை பராமரிப்புத்துறை மற்றும் பிராணிகள் வகை தடுப்பு சங்கம் இணைந்து செல்ல பிராணிகளுக்கான இலவச வெறிநோய் தடுப்பூசி விழிப்புணர்வு முகாம் நடைபெற்றது. புதுக்கோட்டை கால்நடை பராமரிப்புத்துறை மற்றும் பிராணிகள் வகை தடுப்பு சங்கத்தின் சார்பில் செல்ல பிராணிகளுக்கான இலவச வெறிநோய் தடுப்பூசி விழிப்புணர்வு முகாம் இன்று நடைபெற்றது. இந்த முகாமில் கால்நடை மருத்துவர்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டு பொதுமக்களிடம் நோய்களை எவ்வாறு பராமரிக்க வேண்டும் என்பது குறித்து விழிப்புணர்வை ஏற்படுத்தியும் நாய்களுக்கு வெறிநோய் தடுப்பூசியையும் செலுத்தினர். காட்டுமன்னார் கோயில் பேரூராட்சியில் வடகிழக்கு பருவமழையை முன்னிட்டு முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக சிறப்பு துப்புரவு முகாம் நடைபெற்றது. கடலூர் மாவட்டம் காட்டுமன்னார் கோயில் பேரூராட்சிக்கு உட்பட்ட 18 வார்டுகளிலும் வடகிழக்கு பருவமழையை முன்னிட்டு சிறப்பு துப்புரவு முகாம் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. இந்த முகாமில் ஒவ்வொரு நாளும் ஒரு வார்டினை தேர்ந்தெடுத்து அந்த வார்டில் 80 துப்புரவு பணியாளர்கள் உதவியுடன் சாலை ஓரங்களில் புற்களை அகற்றுதல், குப்பை குளங்களை அகற்றி தூய்மைப்படுத்துதல், மின் கம்பிகளில் உரசும் மரக்கிளைகளை அகற்றுதல், கழிவுநீர் பாதைகளை சரி செய்தல் உள்ளிட்ட அத்தியாவசிய பணிகளை மேற்கொள்ள அறிவுறுத்தப்பட்டு பணிகள் தொடங்கப்பட்டது.
சேலம் மாவட்ட மாநாடு மற்றும் பணி நிறைவு பெற்ற நிர்வாகிகளுக்கு பாராட்டு விழா என முப்பெரும் விழா சேலம் 5 ரோடு பகுதியில் உள்ள இந்திய மருத்துவ சங்க கட்டிடத்தில் நடைபெற்றது. சேலம் மாவட்டத்தில் அமைந்துள்ள மேட்டூர் அணையில் மழைக்காலங்களில் திறக்கப்படும் அதிகப்படியான உபரி நீர் கடலில் சென்று கலக்கிறது. இந்த உபரி நீரை சேலம் மாவட்டம் முழுமையும் உள்ள விவசாயிகள் பயன்பெறும் வகையில் தமிழக முதல் அமைச்சர் திட்டம் வகுக்க வேண்டும் என்பன போன்ற பொது பிரச்சனைகளும் தீர்மானங்களாக நிறைவேற்றப்பட்டன. இந்த முப்பெரும் விழாவில் மணிகண்டன் மற்றும் ஜெய்சங்கர் உட்பட மாநில மற்றும் மாநில நிர்வாகிகள் என ஏராளமானவர் பலர் கலந்து கொண்டனர். திருப்பூர் அவிநாசியில் உள்ள அணைப்புதூரில் IKF சார்பில் 4 ஆண்டுகளாக ஆடை கண்காட்சி நடைபெற்று வருகிறது. திருப்பூர் அவிநாசியில் உள்ள அணைப்புதூரில் IKF சார்பில் 4 ஆண்டுகளாக ஆடை கண்காட்சி நடைபெற்று வருகிறது. அதனைத் தொடர்ந்து இந்த ஆண்டும் தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு ஆடை உற்பத்தி நிறுவனங்களின் நேரடி விற்பனை கண்காட்சி தொடங்கப்பட்டது. இந்த கண்காட்சியில் 100க்கும் மேற்பட்ட நிறுவனங்கள் கலந்து கொண்டு தங்கள் தொழிற்சாலையில் இருந்து நேரடியாக விற்பனை நிலையங்கள் அமைத்து விற்பனை செய்து வருகின்றன. இந்நிகழ்ச்சியில் சுப்பிரமணியம், தினேஷ்குமார் மற்றும் குமரன் உள்ளிட்டோர் ஆடை கண்காட்சியை திறந்து வைத்தனர். வேலூர் மாவட்டத்தில் தூய்மை பணியாளர்களுக்கு மருத்துவ முகாம் நடைபெற்றது. வேலூர் ஊராட்சி ஒன்றியத்திற்கு உட்பட்ட சேக்கனூர் ஊராட்சியில் தலைவர் மாலதி சுரேஷ் தலைமையில் தூய்மை இந்தியா திட்டத்தின் கீழ் பலாமதி, ஆத்தியூர், குப்பம், ஊசூர், சேக்கனூர், தெல்லூர், புதூர், புலிமேடு, அன்பூண்டி ஆகிய 9 ஊராட்சிகளில் பணியாற்றும் தூய்மை பணியாளர்கள் சுமார் 50க்கும் மேற்பட்டவர்களுக்கு மருத்துவ முகாம் நடைபெற்றது. இதில் VR Subbulakshmi, Nandakumar, PDOக்கள் கௌரி, வின்சென்ட், ரமேஷ் பாபு ஆகியோர் முன்னிலை வகித்தனர். சேலம் பெரிய புதூர் ஸ்ரீ வெங்கடேச பெருமாள் ஆசிரமத்தில் மூலவருக்கு 100 கிலோ பழ வகைகளால் சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டது. சேலம் அருகே உள்ள பெரிய புதூர் ஸ்ரீ பாலாஜி ட்ரஸ்ட் வெங்கடேச பெருமாள் ஆலயத்தில் புரட்டாசி 2ஆம் வார சிறப்பு பூஜைகள் பக்த கோடிகள் ஆசிர்வாதத்துடன் வெகு விமர்சையாக நடைபெற்றது. தொடர்ந்து மூலவருக்கு சுமார் 100 கிலோ பழவகைகளால் சிறப்பு அலங்காரம் மேற்கொள்ளப்பட்டு பல்வேறு மலர்களால் அலங்கரிக்கப்பட்டு எம்பெருமான் வெங்கடேச பெருமான் பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். தொடர்ந்து மகா தீபாராதனைகள் நடைபெற்றன. இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. மீண்டும் செய்திகள் 8:30 மணிக்கு. தொடர்ந்து பல்வேறு நிகழ்ச்சிகளை காண இணைந்திருங்கள் தமிழன் தொலைக்காட்சியுடன். வணக்கம்.